1980 தேர்தலில் காங்கிரஸும் திமுகவும் ஏறத்தாழ சமமாக 234 தொகுதிகளையும் பிரிச்சுக்கிட்டாங்க.
திமுக.
அப்படின்றதுனால அந்த கட்சியில் ரெண்டு கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் மத்தியில இதுல சமமா இருக்கே, அப்ப யாரு சிஎம் ஆகுறது, முதல்வர் ஆகுறது யாரு?
ம்.
மூப்பனாரா? காங்கிரஸ்ல மூப்பனார் தலைவரா இருந்தாரு, இந்த பக்கம் கருணாநிதி இருக்கிறாரு. கருணாநிதியா மூப்பனாரா அப்படின்றது தான்.
ம்.
அதுக்கு உடனடியாக இந்த மாதிரி பிரச்சனை வருது, அதனால கூட்டணிக்குள்ள அந்த ஒரு சலசலப்பு இருக்கு, அதனால வாக்கு வங்கி பாதிக்க, வாக்கு மக்கள் இது வந்து பாதிக்கப்படலாம், ரிசல்ட் பாதிக்கப்படலாம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்க இந்திரா காந்தி தெளிவா சொல்லிடுறாங்க, இந்த கட்சி இந்த அணி ஜெயிச்சா கருணாநிதி தான் முதல்வராவாரு அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க டெல்லியில இருந்து. இங்க காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மூப்பனார் அவருமே சொல்லிடுறாரு, இது மாதிரி இந்த அணி ஜெயிக்கும் போது கருணாநிதி தான் முதல்வராவாரு அப்படின்னு சொல்லி பிரச்சனையை சால்வ் பண்ணிடுறாங்க.
ம்.
அதனால கூட்டணி ஆட்சியை பற்றி அங்க பேச்சே கிடையாது, யார் முதல்வர் அப்படின்றது தான். அந்த யார் முதல்வர் அப்படின்றதுக்கு தீர்வு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்படி சொன்ன பிற்பாடு மக்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அந்த கூட்டணியை.
ம்.
அதனால இது கூட்டணி ஆட்சி வரக்கூடாதுன்றதுக்காக இல்லை, கருணாநிதி முதல்வராக வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இப்போ எம்ஜிஆரா கருணாநிதியா அப்படின்றத அந்த களத்துல இருந்த கேள்வி, இஷ்யூவே அதுதான். எம்ஜிஆர் துரோகம் இழைக்கப்பட்ட எம்ஜிஆர் இந்த பக்கம், துரோகம் இழைத்தவர்களோடு கைகோர்த்து கொண்ட கருணாநிதி துரோகி இந்த பக்கம்.
ம். ம். ம்.
யாருக்கு ஓட்டு போடுவாங்க மக்கள்? அவங்க அந்த சூழ்நிலையில அந்த பின்னணியில கண்டிப்பாக துரோகம் இழைக்கப்பட்ட அந்த விக்டிம் அவருக்கு ஆதரவா ஓட்டு போடுறாங்க. இதுல எங்க கூட்டணி ஆட்சியை பற்றிய பிரச்சனை வந்துச்சு? கூட்டணி ஆட்சின்ற இஷ்யூவே இங்க வரல.
ம்.
அதனால இந்த ஊடகங்களும் சரி, இந்த அரசியல்வாதிகளும் சரி, இப்போ சமீபத்துல பேசின தம்பிதுரை முதற்கொண்டு எல்லாருமே இந்த ஃபேக்ட்ஸை டிஸ்டார்ட் பண்றாங்க. அது வரலாறை அவங்க விருப்பத்துக்கு ஏற்றது மாதிரி டிஸ்டார்ட் பண்றாங்க. அன்றைக்கு அந்த சூழ்நிலையில இப்போ திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்னு எங்கேயாவது பேசினாங்களா? அந்த பிரச்சாரத்துல ஏதாவது ஒரு கட்டத்துல நாங்க இந்த கூட்டணி அமைச்சிருக்கிறது கூட்டணி ஆட்சிக்காகத்தான் அப்படின்னு சொல்லி தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாங்களா? பிரச்சாரம் பண்ணவே கிடையாது.
ம்.
அப்படி அந்த அந்த ஆங்கிள்லயே வரல. அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ கிளாஷ், மூப்பனாரா கருணாநிதியா அப்படின்றது, அதை சால்வ் பண்ணியாச்சு.
ம்.
கருணாநிதி தான் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணியாச்சு. அதோட பிரச்சனை சால்வ்டு.